தாய்லாந்தில் ஃபேஸ்புக் வாயிலாக பெண் குழந்தைகள் அதிக விலைக்கு விற்பனை செய்வது கண்டறியப்பட்டுள்ளது. பாங்காக்கில் ஃபேஸ்புக் குரூப் ஒன்றின் மூலம் குழந்தை விற்பனை நடைபெறுவதாக தாய்லாந்து ஃபேஸ்புக் பக்கம் தெரிவித்துள்ளது. தற்போது விற்பனையில் ஈடுபட்ட அந்த ஃபேஸ்புக் குழு இயங்கவில்லை. இதன் தொடர்பில் மோர் லவ் பாண்டா என்ற பெயர் கொண்ட ஃபேஸ்புக் குரூப் பதிவேற்றியுள்ள படம் ஒன்று தாய்லாந்து இணையவாசிகளின் பல்வேறு பதிவுகளை காட்டியது. தாய்லாந்தின் வடக்கு பகுதியிலிருந்து பெண் குழந்தைகளை வாங்க அந்த குரூப்பில் இடம்பெற்றுள்ள பலரும் ஆர்வம் காட்டியதை அந்த பதிவுகளில் காண முடிந்தது. குழந்தை விற்பனை செய்யும் அந்த ஃபேஸ்புக் குரூப்பின் பயனாளர் ஒருவர், பொதுமக்கள் ஏன் சட்டப்படி குழந்தைகளை தத்தெடுப்பதில்லை என்று கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த ஒருவர், தத்தெடுப்பதற்கான நடைமுறை பல்வேறு ஆவணங்களையும் தகுதி நிலைகளையும் உள்ளடக்கியது என்பதோடு செலவு மிக்கது என்று தெரிவித்துள்ளார். ஃபேஸ்புக் குரூப் வாயிலாக குழந்தைகளை எளிதில் வாங்க முடிவதாகவும் அவர் கூறினார். குழந்தை வாங்க விரும்பும் ஒருவர் தமது மாதச் சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு பாட் என்றும், குழந்தையை தத்தெடுக்க இந்த வருமானம் போதாது என்று பல்வேறு முகவைகள் கூறியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பதின்ம வயது பெண்கள் பலரும் தாங்கள் தாய்மையுற்று இருப்பதாகவும் குழந்தையை இப்போதே விற்பனைக்கு கேட்கலாம் என்றும் படத்துடன் ஃபேஸ்புக் பதிவுகளை செய்து வருவதாக பல்வேறு ஃபேஸ்புக் பக்கங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் இவற்றில் பல மோசடியானவையாக உள்ளன. ஃபேஸ்புக் குரூப்பை சேர்ந்த ஒருவர் குழந்தையை தத்தெடுக்கும் முயற்சியில் ஐம்பதாயிரம் பாட் பணத்தை இழந்துவிட்டதாக மேலும் தகவல் கூறப்பட்டது.